நாம் பார்க்குறது பார்த்தீங்கன்னா நாலு ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்குறோங்க. அந்த நாலு ஏக்கருக்கு ரோடு பேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வடக்கு பார்த்த மாதிரி கரெக்டாக ஜலமுலையில் கேட் வந்து கொடுத்துருக்காங்க. இது நம்ம பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்துங்க. அந்த லாஸ்ட் கம்பம் தெரியுது பாருங்கள், அதில் வந்து ரோடுங்க, ப்ளஸ் வந்து தெற்கு ரோடுங்க. மூணு பக்கமே இந்த ப்ராப்பர்ட்டிக்கு ரோடு பேஸ் கிடைக்கிற மாதிரி ரொம்ப சூப்பரான ஏரியாவில் நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்ப சூப்பரான பூமிங்க. டோட்டலாக நாலு ஏக்கரு. இந்த நாலு ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஏக்கர் வந்து அளவு வயது கண்ணு பிள்ளைங்க, ஒரு ஏக்கர் வந்து நெல்லி போட்டிருக்காங்க, ஒரு ஏக்கர் வந்து கொய்யா போட்டிருக்காங்க. டோட்டலாக நாலு ஏக்கருங்க. இந்த லேண்டுக்கு வாட்டர் சோர்ஸ் அப்படின்னு பார்க்கும்பொழுது தனி போருங்க. அந்த போர் வந்து சப்பு தான் போட்டிருக்காங்க. பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸாக வந்துடுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி காடு முழுவதும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா வடசுத்தூர் ஏரியாவில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக வடசுத்தூர்லேருந்து நாலுலேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டருக்கு இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வரலாமுங்க. திருப்பூர்லேருந்து வர்ற மாதிரி இருந்தது அப்படின்னா காட்டம்பட்டிலேருந்து கரெக்டாக மூணே கிலோமீட்டரில் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வர்ற மாதிரி இருக்குங்க. ரொம்ப சூப்பரான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் சூப்பராக இருக்கும். கம்பெனி பர்பஸ் எல்லா விதத்துலையும் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து ஏற்ற மாதிரி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரின் விலை வந்து ஒரு கோடி ரூபா வந்து ஃபைனலாக கேட்குறாங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சது அப்படின்னா நம்ம நல்ல ரேட்டுக்கு பண்ணி தரலாமுங்க. இதுக்கு பக்கத்துலேயே எம்டி லேண்டே வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபாய்க்கு சேல் ஆயிருக்குங்க. அட்ஜாயிண்டில் சேல் ஆயிருக்கு. அதனால் இந்த லேண்ட் சொல்கிறாரு. பாருங்கள், நல்லபடியாக பேசி பண்ணி கொடுத்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.